மும்பை அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகினார் ஹர்திக் பாண்டியா, IPL நிர்வாகம் அறிவிப்பு. அதாவது 2024 IPL தொடருக்கு முன் குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மாறிய போது ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தார் ஹர்திக் பாண்டியா. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இடையேயான அந்த ஒப்பந்தத்தில் அவருக்கு கேப்டன் பதவி அளிக்கப்படும் என்ற உத்தரவாதம் இடம்பெற்று இருந்ததாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதன் காரணமாக 2025 IPL தொடரிலும் ஹர்திக் பாண்டியாவே மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக தொடர்வார் என்று நம்பப்பட்டது. ஆனால் BCCI வட்டாரத்தில் அந்த ஒப்பந்தம் குறித்து விசாரித்த போது கேப்டன் பதவி அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை ஒப்பந்தத்தில் சேர்க்க முடியாது என்ற தகவல் கிடைத்துள்ளது. மேலும் IPL தொடரில் ஒரு வீரருக்கும் IPL அணிக்கும் இடையேயான ஒப்பந்தம் என்பது BCCI முன்னிலையில்தான் கையெழுத்திடப்பட வேண்டும். அந்த ஒப்பந்தத்தின் சரத்துகளை BCCI தான் முடிவு செய்யும். அதில் எந்த ஒரு அணியோ வீரரோ அவர்கள் விருப்பத்திற்கேற்ப விதிமுறைகளை சேர்த்து கொள்ள முடியாது. அதன்படி பார்த்தால் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இடையேயான ஒப்பந்தத்தில் நிச்சயமாக கேப்டன்சி அளிக்கப்படும் என்று எந்த உத்தரவாதமும் இடம்பெற்று இருக்க வாய்ப்பு இல்லை. இதனால் எப்போது வேண்டுமானாலும் மும்பை இந்தியன்ஸ் அணி ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கலாம். அதற்கு எந்த தடையும் இருக்காது. 2024 IPL தொடருக்கு முன் ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக நியமித்தது. ஆனால் ஹர்திக் பாண்டியாவால் அந்த அணியின் எதிர்காலமே கேள்விக்குறியாகலாம் என்ற நிலை தற்போது உள்ளது. மேலும் ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சியை அந்த அணியில் இருக்கும் மூத்த வீரர்கள் யாரும் விரும்பவில்லை. இந்த நிலைதான் 2025 IPL mega ஏலத்திற்கு முன்னதாக ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று IPL நிர்வாகம் தற்போதே அறிவித்து வருகிறது. இதனால் கேப்டன் பதவியிலிருந்து விலகிய ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணியில் நீடிப்பாரா அல்லது மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து விலகி மெகா ஏலத்தில் ஹர்திக் பாண்டியா பங்கேற்பாரா என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. எதுவாக இருந்தாலும் மெகா ஏலம் நடைபெறுவதற்கு முன்பாகவே இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரும் என்று ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ரோஹித் சர்மாவின் விருப்பத்தை பொறுத்து IPL நிர்வாகம் இந்த முடிவெடுக்கும் என்ற தகவலும் தற்போது பரவி வருகிறது.